என்னங்க என்னங்க
ஏய் எனக்கு தூக்கம் வருதுடி.
என்னங்க, அங்க யாரோ இருக்கிற மாதிரி இருக்குங்க.
என்னடி சொல்ற? எங்க யார் இருக்கா?
பால்கனில தாங்க, பால்கனில தான் யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு.
என்ன சொல்ற? இரு நான் பாக்குறேன். இங்க யார் இருக்கா? யாரும் இல்லையே. இவ யார பாத்திருப்பா? ஏய் இங்க யாரும் இல்லடி. கமலி அங்க யாரும் இல்லடி.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் இனிய கணவனே. இந்தாங்க கேக் வெட்டுங்க.
என்ன பண்ணடி? ஆ சொல்லு.
ஆ எங்க போதும் கொஞ்சமா.
பரவாயில்ல பரவாயில்ல சாப்பிடு, நான் தானே ஊட்டி விடுறேன்.
அதுக்குன்னு கேக் ஃபுல்லா நானே சாப்பிட்றதா?
எனக்காக ஒரு நாள் சாப்பிடறதுல ஒன்னும் ஆயிட மாட்டேன்.
என்னங்க, நான் எந்த ஒரு கிஃப்ட்டும் வாங்கலை. உங்களுக்கு பிறந்த நாள்னு எனக்கு ஈவினிங் தான் தெரியும், அதுவும் காவியா சொல்லி தான் தெரியும்.
ம் சரி பரவாயில்ல விடு.
ம் சரி, என்னால் முடிஞ்ச கிஃப்ட் நான் உங்களுக்கு தரேன்.
ம் சரி, நான் உன்கிட்ட எந்த ஒரு கிஃப்ட்டும் கேட்கலையே. இல்லைனாலும் நீ தர்றேன்னு சொல்ற, அதுக்காக என் பொண்டாட்டி கொடுக்குற கிஃப்ட் வேணாம்னு நான் சொல்லுவேன். சரி கொடு. ஏய் என்னடி பண்ற?
ம் இதுதான் என்னோட சின்ன கிஃப்ட், உங்களுக்கு ஓகேவா?
அது ஓகேவா? Double okay.
இங்க விடுங்க. என்ன இவர் என்ன நம்ம எப்படி கட்டிப்பிடிச்சு தூங்குறாரு? என்னங்க என்னங்க என்னை விடுங்க, விடிஞ்சிருச்சு. நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கலாம்டி.
முடியாது, டைம் ஆயிடுச்சு. அத்தை வேற எழுந்திரிச்சிருப்பாங்க.
ம் போகணுமா?
ம் ஆமாம் போகணும்.
ம் சரி போகணும்னா எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு கிளம்பு.
காலையிலே எப்படி பேசுறீங்க? போங்கங்க.
கேட்டதை நீ கொடுத்தீன்னா உன்னை விடுவேன்.
அதெல்லாம் முடியாது, போங்க. காலையில என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு என் மேல இருக்க கோவம் போயிடுச்சாடி?
ம் ஏதோ உங்க பிறந்த நாள் வந்ததுனால தப்பிச்சிங்க, அதனால சந்தோஷப்பட்டுக்கங்க.
ஓ அப்படியா? இல்லைன்னா மேடம் என்ன பண்ணிருப்பீங்க?
ஓ அப்ப நான் உங்க கூட அப்படி பேசாம இருக்குது உங்களுக்கு சந்தோஷம்னு சொல்றீங்களா? சரி, இனி நான் உங்ககிட்ட பேசல, போதுமா? சரி போதும், விடுங்க நீ.
ஏய் ஏய் நான் சும்மா உன்கிட்ட விளையாட்டு தாண்டி கேட்டேன், அதுக்குன்னு திரும்பவுமா? நான் பாவம் இல்லையா?
அப்ப உங்க வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க, சரியா?
ம் ரொம்ப தாண்டி பண்ற, இரு உன்னை பாத்துக்கிறேன்.
சரி சரி, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஆனா இப்ப எனக்கு கொஞ்சம் விடுறீங்களா? அத்தை வேற இருக்காங்க, இந்நேரம் எந்திரிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும். ப்ளீஸ் என்னை விடுங்களேன்.
நான் விடுறேன், ஆனா நான் கேட்டதை நீ கொடுத்துட்டு போ. அதை கொடுக்காமலே போறேன் போறேன்னு சொன்னா எப்படி?
தரேன் என்ன, நான் ஒன்றும் தரலன்னு சொல்லலையே, ஆனா இப்ப தர முடியாது. இப்போ என்னை கொஞ்சம் விட்டீங்களா நான் போய் அத்தைக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு வந்து அப்புறம் உங்களுக்கு தருவேன்.
ஏய், இப்ப தரேன்னு சொல்லுவேன், அப்புறம் தரமாட்டேன்னு சொன்னா என்ன பண்றது? அதனால நீ இப்பவே கொடுத்துட்டு போ.
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா தரேன்னு சொன்னா தருவேன். விட்டீங்கன்னா நான் அப்புறம் வாட்டி தருவேன், இல்லைன்னா நான் தரவே மாட்டேன்.
சரி ஓகே, உன்னை விடுறேன், அப்புறம் பாத்துக்கிறேன். சரி போ.
Thank you my செல்ல புருஷா.
<laughs> சரிடி போ, போய் அம்மா காஃபி போட்டு கொடுத்துட்டு வா.
அத்தைக்கும் அவருக்கும் காஃபி போட்டாச்சு. அத்தை எந்திரிச்சிட்டாங்களான்னு தெரியலையே.
கமலி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அத்தை வாங்க அத்தை, காஃபி போட்டுட்டு இருந்தேன். இந்தாங்க அத்தை உங்களுக்கு காஃபி. நானே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க.
கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைச்சாலும் தூக்கம் வர மாட்டேதுமா. எப்பவும் ஒரே நேரத்துக்கு எந்திரிச்சிட்டு இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கலாம்னு நினைச்சா தூக்கம் வர மாட்டேது.
சரி அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் காஃபி குடிங்க, அப்புறம் டிஃபன் சாப்பிட்டா அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுப்பீங்களா?
ம் சரிம்மா.
அத்தை காவி எழுந்துட்டாளா?
எங்கம்மா அவன் என்னைக்கு நேரமா எந்திரிச்சிருக்கா? இன்னும் எந்திரிக்கல. நான் சொல்றது என்னைக்குமா அவ கேட்டிருக்கா? நான் சொல்றதை கேட்க கூடாதுன்னே ஒரு முடிவுல இருக்கா.
சரி விடுங்க அத்தை, தூங்கட்டும். இப்பவே எந்திரிச்சு என்ன பண்ண போறா? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு காலேஜ் திறக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் காலேஜ் ஆரம்பிச்சதும் அவ அவசர அவசரமா எந்திரிச்சு காலேஜ் கிளம்பி போவா. ரெண்டு நாள் தானே, தூங்கட்டும் விடுங்க.
ம் சரிம்மா. ஆமா, எங்க சூர்யா எழுந்துட்டானா இல்லையா?
ம் எழுந்துட்டாங்க அத்தை, குளிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் காஃபி பண்ணி கொடுக்கணும்.
இப்ப சரிம்மா, நீ போய் அவனுக்கு காஃபி கொடுத்துட்டு வந்துரு. அதுக்கப்புறம் எந்த வேலையா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ம் சரி அத்தை, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அவங்களுக்கு.
கமலி சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் அதான் ஆசை, சீக்கிரமே அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா ஒன்னா சேர்ந்து வாழணும்.
நீங்க காஃபி குடிச்சிட்டு இருங்க, நான் போய் அவர் காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா, போ போய் கொடுத்துட்டு வா. கடவுளே, என் மயனும் மருமகளும் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமாவே இருக்கணும்.
என்னங்க, என்ன பாத்ரூம் ஓப்பன்ல இருக்கு, அவர் ஆளை காணோம். எங்க போயிருப்பாரு? இன்னும் தான் கீழே வரலையே, எங்க போயிருப்பாரு?
ஏய்
ஆ என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க? எப்ப பார்த்தாலும் பின்னாடி இருந்தே என்ன பயமுறுத்துறீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தீங்கன்னா காஃபி கீழே விழுந்திருக்கும்.
அதான் விழுகலையடி, அப்புறம் என்ன?
அதான் விழுந்தா தானே பேசுவீங்க, இல்லைன்னா அதை பத்தி பேச மாட்டீங்க. சரி விடுங்க, இந்தாங்க காஃபி, நீங்க குடிங்க. நான் போய் கிச்சன்ல வேலை இருக்கு பாக்குறேன்.
என்னது வேலை பார்க்க போறியா? ஏய், என் கூட கொஞ்சம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியாடி?
அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு, அப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இப்ப அத்தை கீழே காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் நான் டிஃபன் ரெடி பண்ணணுமா இல்லையா?
ஏய், வர வர நீ ரொம்ப ஓவரா பண்றடி.
ஓ அப்படியா, சரி சரி விடுங்க.
விடணுமா?
ஆமா விடணும், இல்லைன்னா டிஃபன் செய்யறதுக்கு லேட் ஆகும், நீங்க ஆஃபீஸ் போறதுக்கும் லேட் ஆகும்.
ஆனா உடனே இதே சொல்லுதுடி, ஆபீஸ் போகணும் ஆபீஸ் போகணும் ஆபீஸ் போகணும். அதுவும் சரிதான், நீ சொல்ற மாதிரி ஆபீஸ் போக டைம் ஆகுது. சரி நீ போய் டிஃபன் ரெடி பண்ணு, நான் அதுக்குள்ளேயும் கீழே வரேன்.
என்னங்க
ம் சொல்லு.
ஆஃபீஸ் போறீங்களா?
என்னடி இப்படி கேக்குற? அப்ப நான் ஆபீஸ் போக வேண்டாமா?
சி எப்ப பாரு அதே நினைப்பு. சொல்லுங்க, ஆஃபீஸ் போறீங்களா?
ம் ஆமாண்டி கிளம்பணும். ஏன் கேக்குற?
இல்ல இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், அதனால கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். நீங்களும் கூட வந்தா நல்லா இருக்கும்.
ம் ரெடி ஆகு போலாம். சீக்கிரம் ரெடி ஆகு. உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ம் சரிங்க, நான் ரெடி ஆயிட்டு வரேன். நீங்க கீழே போங்க, அத்தை உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி நான் போய் அம்மாவை பாக்குறேன், நீ சீக்கிரம் ரெடி ஆகி வா, சரியா?
ம் சரிங்க.
மா.
வாப்பா சூர்யா.
குட் மார்னிங்மா.
குட் மார்னிங்ப்பா. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சூர்யா.
ம் தேங்க்ஸ்மா.
என்னப்பா ஆஃபீஸா கிளம்பிட்ட?
ஆமாம்மா, ஆஃபீஸ் தான் கிளம்புனேன். அப்புறம் கமலி வந்து கோயிலுக்கு போகலான்னு சொன்னா, அதான் அவ ரெடி ஆகிட்டு வந்ததும் கோயில் போயிட்டு வந்ததும் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகணும்.
நல்லதுப்பா, நானும் அதான் நினைச்சேன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லலான்னு. நல்ல வேளை கமலியே சொல்லிட்டா. சரி ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்க.
சரிம்மா.
என்னங்க என்னங்க நான் ரெடி ஆயிட்டேன்.
ம் போலாமா?
என்னங்க கொஞ்ச நேரம் இருங்க, காவியா ரெடி ஆயிட்டு இருக்கா. அவளும் வந்ததையும் மூணு பேரும் சேர்ந்து போலாமே.
ம் சரி வரட்டும்.
என்னங்க என்ன பண்றீங்க? அத்தை இருக்காங்க.
அம்மாலாம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஆமா, இந்த சாரி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி முத முதல்ல கோயிலுக்கு போனப்போ கட்டியிருந்த சாரி தானே?
அடேங்கப்பா பாரா, அப்பெல்லாம் தான் என்னை உங்களுக்கு பிடிக்காது. எப்படி இதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க?
யார் சொன்னா உன்னை எனக்கு பிடிக்காதுன்னு? நான் அன்னைக்காவது சொல்லியிருக்கேன் உன்னை எனக்கு பிடிக்கலன்னு? இன்ன வரையும் நான் அது மாதிரி சொன்னது கிடையாது.
ஓ அப்படியா? அப்ப சாருக்கு எப்ப இருந்து என்னை பிடிக்க ஆரம்பிச்சிச்சா?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. ஈவினிங் ஆஃபீஸ் போயிட்டு வருவேன்ல, வந்து சொல்றேன்.
என்னங்க ஒன்னு சொல்லவா?
ஒண்ணு என்னடி ஒண்ணு, எத்தனை வேணா சொல்லு.
I love யூங்க.
என்ன திடீர்னு?
சொல்லணும்னு தோணுச்சு.
ஓ அப்படியா, சொல்லணும்னு தோணா மட்டும்தான் சொல்லுவீங்களோ?
அப்புறம் பாக்குற நேரம் பூராவா சொல்ல முடியும்?
ஏ பொண்டாட்டி செம்ம அழகா இருக்கடி.
அப்படியா? நீங்களும் தான் பார்க்க அழகா இருக்கீங்க இன்னைக்கு.
காலையிலே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா? யாரா நம்ம வந்தது கூட தெரியாம லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ அண்ணா அண்ணி, ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா இல்ல வேற உலகத்துல இருக்கீங்களா?
பிரியா, காவியா, நீ எப்ப வந்த?
அடேங்கப்பா, எங்க அண்ணனுக்கு என் மேல இவ்வளோ பாசம். நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இப்பதான் உனக்கு தங்கச்சி கணக்கு தெரியுதா?
இல்ல வாலு. சரி சரி கிளம்பியாச்சா, போலாமா?
போதுண்ணா போதுண்ணா, ரொம்ப நடிக்காத. சரி போலாமா? அம்மா வச்சுக்கிட்டே ரொமான்ஸா? ஏ வாழு போதும், வாய் மூடு. நீ வந்தியனாவே வேலை வேலைன்னு ஆரம்பிச்சிருவ. சரி கிளம்புங்க, நேரமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
சரிம்மா போயிட்டு வரேம்மா.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மா பாய், நானும் போயிட்டு வரேன். கோயிலுக்கு போறதெல்லாம் சரிதான், அண்ணனையும் அண்ணியும் டிஸ்டர்ப் பண்ணாம போயிட்டு வா சரியா? அம்மா போதும்மா, ரொம்ப பண்ணுவியே. சரி சரி டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க. போயிட்டு வந்து சூர்யா ஆஃபீஸ் போகணும்.
சரிம்மா போயிட்டு வரோம்.
சரிப்பா. ஐயோ இந்த கோயில் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. அண்ணா அண்ணி, இந்த கோயில் பார்க்க சூப்பரா இருக்குல்ல? என்ன நம்ம மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் பேசவே மாட்டாங்க. அண்ணா அண்ணா எப்பயும் காதுல கேட்காத. ஹலோ சூர்யா சார், உங்களை தான் சார். சூர்யா சார்.
என்ன வாலு கூப்பிட்டியா?
அண்ணி சிரிக்காதீங்க. அண்ணா நானும் இங்கே ஒருத்தி இருக்கேன், என்னை சுத்தமா ரெண்டு பேரும் மறந்துட்டீங்கல்ல?
ஏய் காவியா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இந்த கோயில் பார்க்க அழகா இருக்குன்னு உங்க அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, வேற எதுவும் இல்லை.
அண்ணி நீங்க ரொம்ப ஓவரா அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றீங்க. இவ்வளவு நேரம் நான் மட்டும் என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த கோயில் சூப்பரா இருக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா ரெண்டு பேரும் காதலே வாங்காம கோயில்ல வந்து லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஐயோ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை காவியா.
ஏ வாலு, நீ சும்மாவே இருக்க மாட்டியா?
சரி சரி அதெல்லாம் விடுங்க. நான் வீட்லயே வச்சு சொல்லணும்னு நினைச்சேன். அண்ணா சாரி ஃபார் லேட் விசஸ். Anna wish you many more happy returns of the day. கோயிலுக்கு வந்து சொல்லலாம்னு தான் இப்போ சொல்கிறேன்.
Thank you Valu.
ஆ அண்ணி வந்ததுக்கப்புறம் இதுதான் உங்களுக்கு முதல் பிறந்த நாள். அதனால இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ட்ரீட் வைக்கணும்.
அவ்வளவுதானே, வச்சுட்டா போச்சு. என்ன வேணும் கேளு.
நீங்கள் எது வாங்கி கொடுத்தாலும் எனக்கு ஓகேண்ணா.
ம் அப்போ ஓகே, ஈவினிங் நான் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது உனக்கு வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
ஓகேண்ணா. அண்ணா அண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நான் அந்த பக்கம் போய் சுற்றி பார்த்துட்டு வரேன்.
காவியா ரொம்ப தூரம் போயிடாத சரியா?
ஐயோ அண்ணி நான் வெளியிலலாம் போகல, உள்ளே தான் சுற்றி பார்த்துட்டு இருப்பேன். நீங்கள் கூப்பிடும்போது நான் வந்துடுறேன்.
ம் சரிம்மா, போ போய் சுத்தி பாரு. என்ன எதுக்கு இப்போ என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னமோ தெரியலடி, இன்னைக்கு நீ பார்க்க அழகா இருக்க, பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
ஆஹா அப்படியா? ஏன் இத்தனை நாள் வரையும் உங்களுக்கு பார்க்க நான் அழகா தெரியலையா? எனக்கு தான் பார்க்க அழகா தெரியறேனா என்ன?
ஏமா தாயி போது நிறுத்து, மறுபடியும் எல்லாம் என்னால சண்டை போட முடியாது. ஏற்கனவே ரெண்டு நாளா உன்னோட பேசாம என்னால இருக்கவே முடியல. மறுபடியும் சண்டை போட்டு பேசாமலாம் போயிடாத சரியா?
என்ன என்னோட பேசாம உங்களால இருக்க முடியலையா?
ஆமாண்டி, என்னமோ தெரியல, உன்னோட பேசாம என்னால இருக்கவே முடியல. இந்த ரெண்டு நாளும் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
உங்களை விட நான் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன் உங்களோட பேசாம இருந்ததுனால.
அதான் என்னோட பேசாம கஷ்டமா இருக்குன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு அவ்வளவு வீராப்பு?
ஆமா நீங்க எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்களா இல்லையா? ஆனா என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். இனிமே இது மாதிரி என்னை கஷ்டப்படுத்துவீங்களா?
இனிமே நீ ஏன் நினைச்சாலும் உன்னை எந்த விஷயத்துலயும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்டி.
அப்புறம் காவியாவுக்கு மட்டும்தானே ட்ரீட்டு, எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா?
உனக்கு இல்லாமலையா? என்ன வேணும்னு சொல்லு, வாங்கி தரேன்.
Your choice.
Okay.
சரி போலாமா?
ம் போலாம். அக்கா அக்கா
கடவுளே, இந்த கதிர்பக்கி தான் இப்படி கத்திக்கிட்டு வரானா? கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்.
அக்கா,
ஏண்டா இத்து போன வாயை வச்சுட்டு இப்படி கத்திக்கிட்டு வர, பயமா இருக்குதா இல்லையா?
என்னக்கா நீ இப்படி மாறிட்ட?
எப்படி மாறிட்டேன்? நல்லா தானே இருக்கேன்.
நல்லாதான் இருக்கு, ஆனாலும்.
என்னடா ஆனாலும் கீனாலும் சொல்லிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா சொல்லு. கை காலு காது கண்ணு ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆகுதா என்ன?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா. எப்பவும் புடவைக்கு அம்பாசிடர் மாதிரி புடவையிலேயே சுத்திட்டு இருப்பிய, இன்னைக்கு என்ன சுடிதார் போட்டிருக்க? இப்படி உன்னை பார்த்தே பல வருஷம் ஆச்சு.
ஆமாண்டா, ஒரு சின்ன வேலை இருக்கு, போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
எங்க போக போற?
போகும்போது எங்க போறேன்னு கேட்டா போற காரியம் விளங்குமாடா?
அப்ப நானும் உன் கூட வருவேன்.
கழுதையெல்லாம் நான் கூட கூட்டிட்டு போறதா இல்ல.
இவ்வளவு நாள் இந்த கழுதையை தான் இந்த கழுதை கூட்டிட்டு போச்சு.
டேய் உன்ன
ஏய் சாரு, எதுக்குடி இப்படி அடிக்கிற? வலிக்குதுடி.
என்னது டியா உன்ன அடிச்சா வலிக்கதாண்டா செய்யும் டொமேட்டோ.
ஓ வலிக்குதுக்கா. ஐயோ அக்கா,
சரி சரி டென்ஷன் ஆகாத, நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன்.
நானும் வருவேன்.
அப்படியா? சரி அப்ப உன் பைக் எங்க?
அதான் நீ ஸ்கூட்டி வச்சிருக்கல, அப்புறம் எதுக்கு என் பைக்கு?
கேள்வி கேட்காம கேட்டதுக்கு பதில் சொல்லுடா பக்கி.
வீட்டு வாசல்ல தான் நிக்குது. ஏன்
சரி ஓகே, அதை எடுத்துக்கிட்டு என்னைய பின்னாடியே ஃபாலோ பண்ணும். ஓகே?
ஏன்?
டேய்
சரி சரி முறைக்காத, வர்றேன் போ. அப்பா கிட்ட சொல்லிட்டியா? என்ன திரு திருன்னு முழிக்கிற? அப்பா அப்பாட்ட சொல்லல.
நைனா வெளில அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்கடா, அப்பவே சொல்லிட்டேன்.
உனக்கு ஒரு போலீஸ் மாப்பிள்ளைய பார்த்து உன் தலையில கட்டி வைக்க போறாங்களே அவங்களையா?
ஆமாண்டா, அவர் தான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு.
நேத்து அவர் சொன்னாருன்னு மாப்பிள்ளைய பத்தி எதுவும் விசாரிக்கல, நாளைக்கு விசாரிக்கணும்னு சொன்னாங்க அப்பா. அதான் விசாரிக்கலாம்னு போயிருப்பாங்களோ?
என்னடா சொல்ற, விசாரிக்கலையா?
ஆமாக்கா, அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கொண்டு வந்த சம்மந்தம் தானே. நம்ம விசாரிச்சா அவர் மனசு கஷ்டப்படும்னு விசாரிக்கல. ஆனாலும் அப்பாவுக்கு ஏதோ மனசுல தோணி இருக்கும் போல, அவரை பத்தி விசாரிக்கிறதுக்குன்னு கிளம்பிட்டாங்க.
இது நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா?
என்னக்கா நீ வேதாப்பா பத்தி தெரிஞ்சும் நீ இப்படி பேசுற? மணமேடையில உட்காந்து தாலி கட்டும் போது கூட அவருக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா இந்த கல்யாணத்தையும் நிறுத்திடுவாரு.
ம், அது என்னமோ சரிதான். சரி வா, நேரம் ஆகுது, கிளம்புவோம்.
டேய் அவி, என்னடா நான் எவ்வளவு நேரம் கால் பண்ணிட்டு இருக்கேன், அட்டன் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா? என்ன பண்ணிட்டு இருக்க அவ்வளவு நேரம்? மார்னிங்கே உன்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், ஆடிட்டோரியம் கட்டுற விஷயம் பத்தி கஸ்டமர் பேசணும்னு சொல்லிட்டு. அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்க? இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேண்டா.
அக்கா
இருந்தாலும் கால் அட்டன் பண்ணி பேசலாம். சிவா, நான் அப்புறமா பேசுறேன், போன வை.
அக்கா
என்ன கதிரு?
அக்கா, நீ என்ன மறுபடியும் காலேஜ் படிக்க போறியா? அதனாலதான் இந்த சேஞ்சா?
அட அதை விட கதிரு, இப்ப சொல்லு, அக்கா எத்தனை வயசு போன மாதிரி தெரியற?
ஏன் திடீர்னு இந்த கேள்வி?
அட சொல்லுடா.
ம் ஒரு இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு.
போதும் போதும், விட்டா முப்பதுன்னு சொல்லி முடிப்ப. ஓ வாயை மூடு.
சரி சரி, எதுக்கு கேக்குற?
நான் ஒரு பையனுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறேன்டா.
என்னது, ப்ரொபோஸ் பண்ண போறாளா?
எது?
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவான் பாரு, அவனுக்கு தான் ப்ரப்போஸ் பண்ண போறேன்.
ஏய் அக்கா, என்ன பேசுற நீ?
அட இருடா.
அக்கா மேடம், எதுக்கு இந்த வேஷம்?
சரி இப்ப சொல்லு, அக்கா பார்க்க எப்படி இருக்கேன்?
பயங்கரமா இருக்க.
சீ போ.
சரி, எதுக்கு இந்த அலங்காரம் அதை சொல்லு.
இன்னும் டைம் ஆகல, கொஞ்சம் இரு சொல்றேன். இதோ வந்துட்டான் பாரு என் செல்லக்குட்டி.
எங்க அக்காவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? சரி, எதா இருந்தாலும் வேடிக்கை பார்ப்போம்.
ஐ சீனியர். என்ன சீனியர் என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வந்தேன்.
என்ன பேசணும்?
உங்ககிட்ட இல்ல, இந்த இந்த சீனியர்கிட்ட தான் பேசணும்.
தீனா, உன்னிட்ட தாண்டா பேசணுமா?
நீ என்ன என்கிட்ட பேசணும்? ஆளை மூஞ்சியும் பாரு, தூர போ.
சீனியர்
ஏய்
சீனியர் ப்ளீஸ் சீனியர், நான் உங்ககிட்ட பேசணும்.
தீனா, என்னன்னு தான் கேட்டு தொலையேண்டா.
சரி சரி சொல்லு, என்ன பேசணும்?
சீனியர், நான் நான் உங்களை லவ் பண்றேன். I love you.
கடவுளே, இன்னும் கொஞ்ச நேரம் பேசுறதெல்லாம் கேட்டேன்னா கண்டிப்பா எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல இருக்கே. உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பாத்திருக்கியா? நீ என்ன விரும்புறேன்னு சொல்ற? போடி இங்க இருந்து.
சீனியர் ப்ளீஸ் சீனியர், அப்படி சொல்லாதீங்க சீனியர். ப்ளீஸ் சீனியர், நான் உங்களை ஆத்மாத்மா விரும்புறேன்.
நீ எனக்கு எப்படி விரும்பினாலும் உன்னை எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
ஆமா பிடிக்கல.
ஓ, இப்ப நீங்க மட்டும் என் காதலை ஏத்துக்கலன்னா?
ஏத்துக்கலனா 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 என்ன பண்ணுவ? எனக்கா முட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா? ஆம்லேட் எதுவும் போட போறியா என்ன?
டேய் கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு நின்னுடா.
ஏய் என்னது?
முட்டை, ஆசிட் முட்டை.
எதுக்கு எதுக்கு இந்த ஆசின் முட்டை?
ம் அதுவா, என் காதலை நீங்க ஏத்துக்கலனா உங்க முகத்துல அடிக்கணும்னு எடுத்துட்டு வந்தேன்.
முகத்துல அடிக்க போறியா? ஏ தீனா, ஆளை விடுடா, நான் போறேன். ஏய், என்ன நீ இப்படி எல்லாம் பண்ற?
சீனியர், நான் ஏன் இப்படி பண்றேன்லாம் நினைக்காதீங்க சீனியர். எல்லாமே என் காதலுக்காக தான்.
ஏய், பிடிக்கலன்னா கட்டாயப்படுத்த கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது சீனியர். நீங்க என்னை லவ் பண்ணலன்னா நான் இதைத்தான் பண்ணுவேன்.
ஏய், உனக்கு சொன்னா புரியாதா? பிடிக்கலன்னா போயிடணும். மிரட்டி எல்லாம் காதல் வர வைக்க கூடாது.